ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் அநேக காரியங்களை நம்ம யோசிக்கிறோம். அந்த யோசிக்கிற திட்டங்கள் ஒன்றுமே நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்த முடியவில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களுக்கு விரோதமா இருக்கிற சாத்தானின் திட்டங்கள் அனைத்தும் மாறப்போகிறது. அந்த திட்டங்கள் அனைத்தையுமே ஒன்றும் இல்லாமல் ஆண்டவர் மாற்றி போட போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாக எந்த ஆயுதங்கள் வந்தாலும் அது வாய்க்காதே போகும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. இன்றைக்கு உங்களுக்கு விரோதமான சாத்தானின் திட்டங்கள் அனைத்துமே ஒன்றும் இல்லாமற் போய்விடப் போகிறது. அவன் என்னென்ன காரியங்களுக்கு விரோதமாய் செய்ய வேண்டும் என்று சொல்லி தீட்டி இருக்கிறானோ, உங்களுக்கு விரோதமாய் மனிதர்களுடைய மூலமாய் அவன் எழும்பி இருக்கிறானோ, அது ஒன்றும் இல்லாமல் நிர்மூலமாக்கப்பட போகிறது. பாருங்களேன், ஆமான் மொர்தெகாய்க்கு விரோதமாய் திட்டங்களை தீட்டுகிறவனாய் காணப்பட்டான். ஆனா பாருங்களேன், அந்த மனுஷன் வந்து வந்தான், வாசல் உட்கார்ந்தான், போனான். அவன் அவன் வேலைய, வாட்ச்மேன் வேலையை அவன் கரெக்டா மொர்தெகாயை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா இந்த ஆமானுக்கு அவன் மேல ஒரு கோபம், ஒரு எரிச்சல், ஒரு பொறாமை அவனுக்குள்ளாய் இருந்தது. இவன் நம்மளை மட்டும் வணங்க மாட்டேங்கிறானே அப்படிங்கிற கோபத்தின் நிமித்தம் அவனுக்கு விரோதமாக அவன் சதி திட்டங்களை அவன் தீட்டுகிறவனாய் காணப்படுகிறான். எத்தனை சதி திட்டங்களை தீட்டினாலும் அந்த திட்டங்கள் ஒன்றையும் வாய்க்காதே போக பண்ணுகிறவர் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள் உங்களுக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பி நின்று சதி திட்டங்களை தீட்டலாம், உங்களுக்கு விரோதமாய் பேசலாம், உங்களை குற்றப்படுத்தலாம், இந்த நாளிலே உங்களை வேறு விதமாய் கூட பேசலாம். நீங்க அதை குறித்து நீங்க கலங்கணும் அவசியம் இல்லை. அவனுடைய சதி திட்டங்கள் அனைத்துமே வாய்க்காதே போக பண்ணும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். காரணம் என்ன? ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நம்மை ஒரு ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்லவே அல்ல. நமக்கு விரோதமா கூட்டம் கூடுறாங்களா, அவங்களை குறிச்சு பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா ஆண்டவர் உங்க கூட இருக்கிறபடியினால விரோதமான எல்லா திட்டங்களையும் அவர் முறியடித்து ஒரு மேன்மையை அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார் இந்த நாள். அதனாலதான் பாக்குறோம், உங்க அவனுக்கு விரோதமாக எத்தனையோ திட்டங்கள் ஆமான் தீட்டினாலும் கடைசியில ஒன்றும் இல்லாமற் போய்விட்டது. ஆஹ் தான் வெட்டில குழியில அவனே விழுந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். உங்களுக்கு விரோதமாக, உங்களுடைய வேலைக்கு விரோதமாக, ஒரு ப்ரொமோஷனுக்கு விரோதமாக, உங்க பிசினஸ்க்கு விரோதமாக எத்தனையோ காரியங்களை சாத்தான் மனிதர்கள் மூலமாக தடைகளை உண்டு பண்ணலாம். ஆனால் ஆண்டவர் இந்த தடைகளை எல்லாம் தகர்த்து அவனுடைய சதி திட்டங்களை எல்லாம் முறியடித்து உங்களை உயர்ந்த நிலையிலே வைக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார்.
கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட அப்பா உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காதே போகும் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. ஆண்டவரே, சாத்தானின் சதி திட்டங்கள் அனைத்தையும் ஆண்டவரே நீர் வாய்க்காதே போக பண்ணி உம்முடைய பிள்ளைகளை உயர்ந்த இடத்துல நீர் வைக்கப்படுறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு உயர்வை கொடுங்க, ஒரு ப்ரொமோஷனை கொடுங்க ஆண்டவரே. இந்த நாட்களை அடுத்த ஸ்டெப்பு மேல வச்சு அவங்க போகிறதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த நாள்ல திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. இந்த நாள்ல தகப்பனே அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன வாக்குத்தத்த வசனத்தின்படி அவர்களுக்கு துணை நின்று அவர்கள் செய்யற ஒவ்வொரு காரியத்தை நீர் ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.